வணக்கம் மக்களே. செந்தில் பாலாஜி தமிழக அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத பெயர் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு செந்தில் பாலாஜியுடைய பெயர் ஒரு மிகப்பெரிய ஒரு அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சிட்டு மிகப்பெரிய அளவு எல்லாருக்கும் பிரபலம் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே அவர் பிரபலம் தான். அதுவும் குறிப்பாக அந்த பிரச்சாரத்தில் நடிகர் விஜய் பாடிய பாடல், கரூரில் அந்த பாடிய பாடல் ஒரு மிகப்பெரிய சென்சேஷனல் பாடல் ஆயிடுச்சு. அதுவும் இந்த பத்து ரூபா பாட்டு ரொம்ப நமக்குள்ள பிரபலமாச்சோ இல்லையோ, நண்டு சிண்டுகள்லாம் அந்த பாட்டை போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற நபராக செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கிறார். இந்த செந்தில் பாலாஜியை ஏன் திமுகவுடைய தலைமை, அதுவும் குறிப்பாக ஸ்டாலினை இந்த அளவுக்கு அவரை உயர்த்தி பேசுகிறாரு? செந்தில் பாலாஜி ஒரு புனிதர், மிகப்பெரிய அளவில் ஒரு வல்லமை படைத்தவர், மிகப்பெரிய அளவில் எந்த விஷயங்களும் செய்து கொடுக்க முடிந்த ஒரு ஆற்றல் படைத்தவர், வல்லமை மிகுந்தவர் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜியை ஏன் இந்த அளவுக்கு ஸ்டாலின் வந்து புகழ்ந்து தள்ளணும்?
இந்த ஆண்டு முப்பெரு விழாவை கரூர்ல நடத்த வேண்டும் என்று அனுமதி கேட்டு அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் என்னிடம் வந்தார். நானும் ஒப்புதல் அளித்தேன். பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு மாபெரும் எழுச்சி மாநாட்டையே இங்கே ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்கள். நாம கோடு போட சொன்னா ரோடு போடுவாரு. நீங்களாம் பார்த்திருப்பீங்க. ரோடு போட்டு அந்த ரோடு மேலதான் நான் வாகனத்துல வந்தேன். மேற்கு மண்டலத்துல எதிரிகளுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள். அதனாலதான் அவர் வெளியில இருந்தா தங்களால் நிம்மதியா தூங்க முடியாதுன்னு அவரை முடக்க பார்த்தாங்க. ஆனா அவரை முடக்க முடியுமா? எடுத்த பணியை வெற்றிகரமா முடிச்சு காட்டுவார்.
இது வந்து திமுக கட்சியினருக்குள்ளேயே வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. செந்தில் பாலாஜி தான் திமுகவா? ஏன்னா திமுகவில் செந்தில் பாலாஜியை தவிர திறமையான அமைச்சர்கள் யாரும் இல்லையா? பல்வேறு அமைச்சர்கள் இருக்காங்க. கே என் நேரு, ஐ பெரியசாமி, பல்வேறு அமைச்சர்கள் இருக்காங்க. ஏன் திமுக தலைமை செந்தில் பாலாஜியை இந்த அளவுக்கு தூக்கி வைத்து கொண்டாடுது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுதும் இல்லையோ, திமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் எழுந்திருக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை வந்து ஏற்படுத்துக்கு. இந்த அளவுக்கு அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கு என்னப்பா இருக்கு? அவரால் கட்சி பேர் கெட்டு போயிட்டே இருக்கு. திமுகவுடைய பெயர் கெடுவதற்கே செந்தில் பாலாஜி தான் ஒரு மிக முக்கியமான காரணம். தலைவர் ஏன் அதை புரிஞ்சு கொள்ள மாட்டேக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி கட்சியுடைய இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் எழுந்திருக்கு.
ஏன் செந்தில் பாலாஜி இந்த அளவுக்கு கொண்டாடப்படுகிறார்? திமுக கட்சியிலே செந்தில் பாலாஜியை தவிர திறமையான அமைச்சர்களே இல்லையா? கட்சி பிரமுகர்களே இல்லையா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். செந்தில் பாலாஜி, கரூர் செந்தில் பாலாஜி அப்படின்னா எல்லாருக்குமே நன்றாக தெரியும். முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தார், கலால் அதாவது ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்தார், மதுவிலக்குத்துறையுடைய அமைச்சராக இருந்தார். இவர் மீது பல்வேறு விமர்சனங்கள், அது வந்து மாற்று கருத்து இல்லை. இவர் சிறை செய்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலம் வந்து அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்தவர். அதுவும் கடந்த அதிமுக ஆட்சியில் அந்த போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த டிரைவர் நடத்துனர் பணியிருக்கெல்லாம் வந்து கையூட்டு பெற்றதாக அமலாக்கத்துறை வந்து அவர் கைது செய்து சிறையில் அடைத்தது. ஒரு ஆண்டு காலம் அவர் வந்து அந்த சிறையில் தான் இருந்தார். மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டத்திற்கு பின்பு தான் வந்து நீதிமன்றம் அவரை பல்வேறு நிபந்தனையின் கீழே வந்து ஜாமீன் வழங்கியது. அமைச்சராக இருந்தால் ஜாமீன் கிடையாது, ஜாமீன் வேணும்னா அமைச்சர் பதவியை ராஜினாமா செய். ஸோ இந்த அடிப்படையில் தான் வந்து நீதிமன்றம் அவரை வந்து ஜாமீன் கொடுத்தது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். வழக்கம் வந்து போயிட்டே இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் செந்தில் பாலாஜியை வந்து திமுக தலைமை இந்த அளவுக்கு கொண்டாடுவதற்கு என்ன காரணம்? செந்தில் பாலாஜியை தவிர திமுக மிகப்பெரிய அமைச்சர்களே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் எழுது. ஏனென்றால் இதே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த முறை அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது செந்தில் பாலாஜி அந்த அளவுக்கு விமர்சனம் செய்தார். அது வந்து குறிப்பாக அந்த அரவக்குறிச்சி தேர்தலெல்லாம் வரும்போது கடுமையாக விமர்சனம் செய்தார். அதெல்லாம் உங்களுக்கே தெரியும், சமூக வலைதளங்களில் அதற்குண்டான வீடியோ பதிவுகள் இருக்குது. ஸோ அப்படி விமர்சனம் செய்த ஸ்டாலின் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், தற்போது முதல்வர், அவர் இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து எப்படி வந்து செந்தில் பாலாஜிக்கு புகழ் மாலை போடுறாரு? செந்தில் பாலாஜி ஒரு வல்லவர், நல்லவர், அவரை போன்றவர் யாரும் இல்லை, அவர் அசகாய சூரன்ற அளவுக்கு ஏன் பாராட்டணும் அப்படிங்கிற கேள்வி எல்லார் மத்தியிலும் எழுது. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திமுக தரப்பு பாஜக மீது வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னென்னா, அதாவது திமுகலேருந்து பாஜக போகிறவங்கெல்லாம் வந்து புனிதராயிடுறாங்க, பாஜக வாஷிங் மிஷினில் அவங்கள போட்டு வாஷிங் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர் கொடுத்துட்றாங்க, ஒரு நல்ல முத்திரையை கொடுத்துட்றாங்க, அவங்க மேலே இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் வந்து வாபஸ் வாங்கப்படுது அல்லது விசாரிக்காமல் செய்யப்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் குற்றச்சாட்டுகளை வைத்தாங்க. இதே கேள்வி தான் மக்கள் இப்போ திமுக பார்த்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதே திமுக செந்தில் பாலாஜி மேலே இவ்வளோ குற்றம் சொல்லுது, அப்போ திமுக என்ன வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்க, திமுக என்ன வாஷிங் பவுடர் போட்டு செந்தில் பாலாஜியை வாஷ் பண்ணாங்க, இப்போ புனிதர்னு சொல்கிறீங்களே, அந்த மாதிரியான கேள்விகள் மக்கள் மத்தியில் எழ துவங்கிக்கிட்டது. இதே வந்து ஆளும் தரப்பு வந்து உணரணும். நம்ம இது வந்து நம்ம ஆளும் தரப்பை குறை கூறுவதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம சொல்லலை, ஆளும் தரப்புக்கு இருக்கக்கூடிய குறைகளை நம்ம சுட்டி காட்டுறோம். அந்த குறைகளை சுட்டி காட்டி அதை வந்து அவர்கள் ஒரு நல்ல முறையில் எடுத்துக்கொண்டு அதை அவர்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். அது மாறாக அந்த குறை சொல்லிட்டானே, நம்மளை பற்றி இப்படி சொல்லிட்டானே, இவனை பிடிச்சி உள்ளே போடு அப்படிங்கிற லெவலில் அரசு வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது விமர்சனங்களை வந்து அரசு வந்து பக்குவத்துடன் அணுகணும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அது இந்த ஒரு பக்குவம் தற்போது ஆளும் தரப்புக்கு இல்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு தோணும். இல்லை முதல்வர் வந்து தவறாக வழிநடத்தப்படுறாரா, அப்படிங்கிற ஒரு கேள்விகள் நம்ம மத்தியில் வருது. ஏன் நம்ம இந்த பதிவை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜியை இந்த அளவுக்கு உயர்த்தி பிடிப்பது வந்து, அதாவது திமுக தலைமை கொண்டாடுவது வந்து திமுக கட்சியிலே இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களுக்கு பிடிக்கலை. ஏன் இந்த அளவுக்கு முதல்வர் வந்து இவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு, இவர் ஒரு மாற்று கட்சியிலிருந்து வந்தவர் தான், பல்வேறு கட்சிகளிலிருந்து வந்தவர் தான் செந்தில் பாலாஜி, ஒரு நிலையான ஒரு இருப்பிடம் அவருக்கு கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனிதரை வந்து ஏன் முதல்வர் இந்த அளவுக்கு கொண்டாடுறார் அப்படிங்கிற கேள்வி எல்லாருமே அடிமட்ட தொண்டர்களுமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து திமுகவிற்கு வந்து ஒரு நல்ல விஷயமாக நான் பார்க்கலை. ஏனென்றால் ஒரு கட்சி அப்படிங்கிறது வந்து வேறு கட்சியில் இருக்க வர்றவங்களையும் ஆதரிக்கணும், அதெல்லாம் மாற்றிக்கிறது இல்லை. பட் அவர்களே மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் உயர்த்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்காக ஆண்டு முழுவதும் ஆயுசு முழுவதும் காலத்தமாக ஓட்டிய அந்த கட்சி பிரமுகர்கள் கட்சிக்காக பல்வேறு பணிகளை செய்திருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து தாங்கள் அவமதிக்கப்படுகிறோமோ அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவங்க வந்து தள்ளப்படுவாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் திமுக கட்சியில் இருக்காங்க. மிகப்பெரிய ஜாம்பவான், சக்தி படைத்த அமைச்சர்லாம் கே என் நேரு, ஐ பெரியசாமிலாம் மிகப்பெரிய ஜாம்பவான். அவர்லாம் ரொம்ப சைலண்டான ஆள். ஐ பெரியசாமிலாம் மிகப்பெரிய ஜாம்பவான், ஏவா வேலுலாம். ஸோ அவர்களுக்கு மத்தியிலலாம் ஒரு இது வரும். பட் அவர்கள் வெளிப்படையாக காட்டிக்கலனாலும் கண்டிப்பாக அவங்களுக்குள்ள வந்து ஒரு அந்த சூசகமாக அவங்களுக்குள்ள பேசிக்குவாங்க. அதுதான் ஒரு நெருடல் இருக்கத்தான் செய்யும். ஸோ இது ஏற்கனவே இருந்தது. தற்போது இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக இருக்குது. திமுக தலைமை ஏன் வந்து செந்தில் பாலாஜி இந்த அளவுக்கு உயர்த்தி பேசி ஏன் திமுக தலைமை அவனை காப்பாற்றணும்னு நினைக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வழக்கு வந்து கரூர் சம்பவத்துடைய வழக்கு சிபிஐ கிட்ட போயிடுச்சு. ஸோ சிபிஐ நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. சிபிஐ விசாரிக்கும் போது ஆரம்பத்திலேருந்தே கேட்பாங்க, ஏன் இந்த சம்பவம் நடைபெற்றது, இந்த சம்பவத்திற்கான இடங்களை கொடுத்தது, கிட்ட முப்பத்தொன்பது பேருடைய அந்த பிரேத பரிசோதனையெல்லாம் ஏன் ஒரே இரவில் நடத்தப்பட்டது, இந்த இடத்த ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்களை நோண்டுவாங்க. ஏற்கனவே அருணா ஜெகதீசன் அளித்த ரிப்போர்ட்டை எடுத்து ஆய்வு பண்ணுவாங்க, அஸ்ரா கர்க்குடைய ரிப்போர்ட், இப்படி பல்வேறு விஷயங்களை அவர்கள் ஆய்வு செய்வார்கள். ஸோ இதையெல்லாம் வந்து நோண்டி உண்மையை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா திமுக தரப்புக்கு ஒரு கெட்ட பேர். ஏற்கனவே நேற்று நீதிமன்றத்தில் திமுகவுடைய பேர் கெட்டு போயிடுச்சு. அதை ஆளும் தரப்பு மறைக்க ட்ரை பண்ணாலும் ஊடகங்கள் அது முழுமையாக வெளியே வந்துட்டு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திமுக ஏன் வந்து செந்தில் பாலாஜியை காப்பாற்ற இப்படி துடிக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலுமே எழுது. அது கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் மத்தியிலுமே எழுந்து விட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக என்ற கட்சி வந்து இருக்கக்கூடாது, அழிஞ்சு போகணும் ஒளிஞ்சு போகணும்னு நம்ம நினைக்கலை. திமுகங்கிற கட்சி இருக்கணும். பட் ஆனால் அந்த கட்சி தற்போது தட தடமாறி போதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஒரு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் கட்டி காத்து உருவாக்கிய கோட்டை தான் திமுக. அந்த கோட்டையில் தற்போது வந்து ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக அந்த இதை கோட்டையை அலங்கரித்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதே கோட்டையில் மீண்டும் உதயநிதி வந்து அமர முடியுமா, அவரால் முதலமைச்சர் அப்படிங்கிற அமர முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை ஒரு சிக்கலான விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பாக தற்போது திமுகவை ஸ்டாலின் வழிநடத்தி செல்றாரா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. அவர் ஆட்சி செய்கிறார், கட்சியை வழிநடத்தி செல்றாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். பட் அரசியலை பொறுத்த வரைக்கும் அரசியலும் செய்யணும், கட்சியை வழி நடத்தி செய்யணும். அந்த இதில் ரெண்டையுமே அந்த பேலன்ஸை விட்டார்னா கண்டிப்பாக ஒரு சிக்கல் ஏற்படத்தான் செய்யும். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது செந்தில் பாலாஜி திமுக தலைமை கொண்டாடுவது கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.